Jai Shri Radhe Krishna. Golok Express Tamil சேனல்ல உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். எளிய முறையில் பகவத்கீதையில் முக்கிய எண்ணங்கள் பற்றி விளக்கம். இதுல தான் நம்ம வந்து பக்தியில் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகளை எல்லாம் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல உங்ககிட்ட நிறைய மிஸ்கன்செப்ஷன், பக்தியில் சம்பந்தப்பட்ட சில தவறான தர்க்குகள் பத்தி உங்ககிட்ட பேசின்னு வந்திருக்கேன். கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோல பார்த்தீங்கன்னா ஒன்னும் ஒரு மிஸ்கன்செப்ஷன்ஸ் பத்தி பேசியிருக்கா. பக்தி மார்க்கத்தில் செல்பவர்கள் தன் குடும்பங்களை விட வேண்டியதாக உள்ளது அப்படின்னு சொல்றா. That means பக்தியில போக ஆரம்பிச்சிட்டானா இவ தன் குடும்பத்தை எல்லாம் விட்டு போயிடுவா, தன் பொறுப்புகளை எல்லாம் விட்டுடுவா, எதையுமே கவனிக்க மாட்டா அப்படின்னு ஒரு தவறான ஒரு கருத்து இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறா. ஆனா இது எவ்வளவு தவறான கருத்துன்னு பார்த்தீங்கன்னா இது காரணம் என்ன? இதுக்கு காரணம் வந்து நம்மளுக்கு ஞானம் இல்லை, நாலேஜ் இல்லாதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு தப்பான மிஸ்கன்செப்ஷன்ஸை வளர்த்து வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம கிரந்தங்கள், புராணங்கள், அந்த மாதிரி கதைகள், புஸ்தகம், மகாபாரதம், பாகவதம், இந்த மாதிரி புஸ்தகங்கள் எல்லாம் படி படிக்கிறதையே சுத்தமா நிறுத்திட்டோம். நம்ம பக்தியான சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதையுமே நம்ம பண்றதே கிடையாது. எந்த ஒரு சத்சங்கத்துக்கு போகிறது கிடையாது, எந்த ஒரு டிவோஷனல் பிராக்டிஸ் நம்ம பண்றது கிடையாது. இந்த மாதிரி முழுமையா நம்ம ஒதுங்கி போயிட்டோம். வாஸ்தவமான விஷயங்கள்லாம் என்னதுன்னே தெரிஞ்சுக்காம தான் நம்ம இந்த மாதிரி ஒரு மிஸ்கன்செப்ஷனை வந்து வளர்த்து வச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல எவ்வளோ குடும்பமோட சைஸ் வந்து குறைஞ்சுட்டே போறது பாருங்க. முன்னாடிலாம் எவ்வளோ பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது. தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, மாமா, மாமி, அத்தை, அத்திம்பேர், இந்த மாதிரி அநேக பேர் ஒரு குடும்பத்துல கூட்டு குடும்பமா இருந்தா. அதுல பெரியவாள்லாம் எல்லாரும் வந்து பக்தியோட சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீட்டுல பண்ணிட்டு இருந்தா, சத்சங்கத்தை கேட்டுட்டு இருந்தா, கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லிட்டு இருந்தா, ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய அதுகளுக்கு கத்து கொடுத்துட்டு இருந்தா. ஸோ இந்த மாதிரி நிறைய டிவோஷனல் பிராக்டிஸ் தான் ரொம்ப ப்ரையாரிட்டைஸ் கொடுத்திருந்தா அப்பெல்லாம். இப்போ வந்து குடும்பத்தோட சைஸ் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே சின்னதா ஆயிண்டே சுருங்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்போ குடும்பங்கள் வந்து நியூக்ளியர் ஃபேமிலி ஆகிறதுனால என்ன ஆயிடுது, இப்போ வந்து வெளியில போறது, அவுட்டிங் போறது, இல்லைன்னா வெளியில பிக்னிக் போறது, இல்லை எங்கேயாவது கிளப்பிங் போறது, பப்பிங் போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்றதுனால அப்படியே பக்தியை வந்து மொத்தமா ஒதுக்கி வச்சுட்டோம் நம்ம. முன்னாடி காலத்துல அப்படி கிடையாது. ஆனா இப்போ வந்து டோட்டலி நியூக்ளியர் ஃபேமிலி வந்ததுனால அப்படியே பக்தியே சைடுல போய் நம்மளோட வெளியில இருக்கிற இன்ட்ரெஸ்ட் தான் ரொம்ப அதிகமா ஆயிண்டே போறது.
அதே மாதிரி யாராவது குடும்பத்துல ஒருத்தர் வந்து பக்தி மார்க்கத்துல இருந்தானா அவளை பத்தி நம்ம தப்பான அபிப்பிராயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறது, தப்பான எண்ணங்கள்லாம் வருது. அதுக்கு காரணம் என்ன? சோஷியல் மீடியா, இந்த டெலிவிஷன், பாலிவுட், டாலிவுட் இதெல்லாம் பாருங்கோ, நியூஸ்லலாம் என்ன காமிக்கிறா, சில சந்தர்கள்லாம் இப்படி பண்றா, சில பாபாலாம் இப்படி பண்றா, சில மகாத்மாலாம் இப்படி செய்யறாங்க, சில ஆசிரமத்துல இப்படி நடக்கிறது அப்படின்னு தவறான கருத்துக்கள்லாம் காமிக்கிறதுனால என்ன ஆயிடுது, நம்ம அவளை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மனசுல வளர்த்துன்றோம். ஸோ பக்தியோட ரூபமே அசிங்கமா ஆயிண்டு போய் அதுல ஒரு நம்பிக்கையும் இல்லாம ஸ்ரத்தையும் இல்லாம இப்போ இருக்கிற மனுஷாலோட மனசுல வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் உண்டாக ஆரம்பிச்சிருது. ஆனா இந்த உலகத்துல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எந்த பாட்டுல போனாலும் நம்ம பாசிட்டிவும் பாக்குறோம், நெகட்டிவிட்டியும் பாக்குறோம். ஸோ ரெண்டுமே இந்த உலகத்துல கண்டிப்பா உண்டு. நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. அதனாலதான் இப்போ பாருங்க, குடும்பத்திலேயே வந்து நிறைய இந்த மாதிரி பக்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பண்ணாதனால, பகவானை வந்து நோக்கி இல்லாதனால, டிவோஷனல் ப்ராக்டிசஸ் பண்ணாதனால என்ன ஆகுது, நிறைய சண்டை சச்சரவும், ஆர்கியூமெண்ட்டு, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய டிவோர்ஸ் கேசஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இப்போ ரொம்ப நிறைய நடக்க ஆரம்பிச்சிருது நம்மளோட சமுதாயத்துல. நீங்களே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் ஆட்டம் எதுவுமே இல்லாம போகிறதுக்கு காரணம் என்ன? நம்ம பகவானை நோக்கி இல்லாதனால தான் அதுக்கு காரணம். ஏன்னா நம்மளோட இப்போ காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம கல்ச்சர்லயே வந்து நிறைய பண்டிகையெல்லாம் கொண்டாடுறோம், நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நம்ம கொண்டாடுறோம் இல்லையா, உற்சவங்கள்லாம் கொண்டாடுறோம். அந்த உற்சவம் பண்டிகையெல்லாம் எதுக்காக கொண்டாடுறோம்? தீபாவளி, பொங்கல், நவராத்திரி, இந்த மாதிரி நிறைய பண்டிகை இருக்கு இல்லையா. தவிர பக் பெருமாளோட உற்சவங்கள்லாம் நிறைய கோவில் கோவிலா நடக்கிறது. அதுக்கெல்லாம் நம்ம குடும்பத்தோட போறோம். இதே மாதிரி ஒரு பண்டிகைகள்லாம் வீட்டுல வந்தா குடும்பத்தோட சேர்ந்து எல்லாரும் ஒன்னா இருந்து அதை கொண்டாடுறோம். இந்த மாதிரி பகவான் தான் நம்ம எல்லாரையும் குடும்பத்தோட சேர்த்து ஒன்னா ஆக்கி பண்டிகையெல்லாம் கொண்டாட வைக்கிறதே அவர்தான். ஏன்னா அந்த பண்டிகை பண்ணிருக்கிறதே அதுக்கு தான். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒத்துமை, ஒரு பிரீதி, ஒரு இந்த மாதிரி பாவங்கள்லாம் வரணுன்றதுக்காக தான் இந்த ஃபெஸ்டிவல்ஸே நம்ம செலிப்ரேட் பண்றோம். அந்த ஃபெஸ்டிவல்ஸ்ல நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பகவானை நினைச்சிண்டு பகவானை பகவானுக்கு காரியங்கள்லாம் திருவடி காரியங்கள்லாம் செஞ்சுண்டு சந்தோஷமா அதை செலிப்ரேட் பண்றோம் இல்லையா. பகவான் தான் நம்ம எல்லாரையும் ஒன்னாக்குறதே, குடும்பத்தை ஒன்னாக்குறதே அந்த பகவான் தான். அப்புறம் எப்படி நம்ம சொல்ல முடியும் பக்தி மார்க்கத்துல இவா போயிட்டான்னா குடும்பத்தையே விட்டு போயிடுவா, குடும்பத்தையே கவனிக்க மாட்டா அப்படின்னு நம்ம ஏன் அப்படி மிஸ்கன்செப்ஷன் வளர்த்துக்கிறோம்?
பக்தினால தான் திவ்ய குணங்கள்லாம் வளருது, நமக்குள்ள ஆசுரி குணங்கள்லாம் குறையிறது. எவ்வளோ ஆசுரி குணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காமம், குரோதம், லோபம், மோகம், இந்த மாதிரி எரிச்சல், பொறாமை, ஆங்காரம், இந்த மாதிரி நிறைய தீய சக்திகள்லாம் நமக்குள்ள இருக்கு. அந்த தீய சக்திகள்லாம் எப்படி குறையும்னா பக்தியால தான் குறையும், டிவோஷனல் பிராக்டிசஸால தான் குறையும். இதெல்லாம் இதெல்லாம் ஒரு குடும்பத்துல பண்ணுறதுனால தான் அந்த குடும்பத்துல வந்து இன்னும் பொறுமை, இந்த டிவோஷன் தான் மனுஷாளுக்குள்ள பொறுமையாட்டம், சகிப்புத்தன்மையாட்டம், இது எல்லாமே நல்ல குணங்களை வளர்த்து விடுறதே இந்த டிவோஷனல் பிராக்டிசஸ் தான், பக்தி மார்க்கம் தான். இப்போ இந்த மாதிரி பக்தி மார்க்கத்துல போகிறதுனால தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச்சை பொறுமையா கேட்டுக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போக முடியும், ஒருத்தரோட ஒருத்தர் பேச்சை கேட்டுக்க அந்த சகிப்புத்தன்மையை பொறுமையை வளர்த்துக்க முடியும். இந்த எல்லா விஷயமும் பக்தி தான் அதிகமாகிறதே தவிர இதை விட்டு பக்தி மார்க்கத்துல போறதுனால நம்ம குடும்பத்தை விட்டு கண்டிப்பா போக மாட்டோம். நல்ல குணங்கள் தான் அதிகமா வளரும். இப்போ இருக்கிற காலகட்டத்துல யாரோட பேச்சும் யாராலையும் கேட்கறதுக்கோ புரிஞ்சுக்கிறதுக்கோ அதை சகிச்சுக்கிறதுக்கோ பொறுமையே இல்லாம போயிடுது. ஒருத்தரோட ஒருத்தர் பேச்சு கேட்டுக்க கூட முடியாம இருக்கும் இப்போ. அதுக்கு காரணம் என்ன? ஸ்ட்ரெஸ், ரெஸ்ட்லெஸ்னஸ், இதெல்லாம் தான் காரணம். இதுக்கு என்ன காரணம்னா நம்ம வெளி உலகத்துலதான் அதிகமா இருக்கோமே தவிர நமக்குள்ள இருக்கிற உலகத்தை நம்ம எட்டியே பாக்குறது கிடையாது, நம்ம அதை நினைச்சியே பாக்குறது கிடையாது. அதனாலதான். ஆனா பக்தியில நம்ம இருந்தோம்னா, பகவானை நோக்கி இருந்தோம்னா இந்த நல்ல குணங்கள்லாம் நம்ம வளர்த்துண்டு நம்ம குடும்பத்தை ஒன்னும் அழகா, பொறுமையா, நிதானமா, தைரியத்தோட நல்லா பாத்துக்க முடியும். அதே மாதிரி இன்னைக்கு ரிலேஷன்ஸ்லாம் நம்ம எப்படி ஆயிடுத்துன்னா, நம்ம சொந்தம் பந்தங்கள் எல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், பொருள்களை தான் நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? பொருள்களை தான் நம்ம யூஸ் பண்ணணும், சொந்தம் பந்தம் ரிலேஷன்ஸ் எல்லாம் நம்ம என்ஜாய் பண்ணணும். அதுக்கு தான் பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதே குடும்பம், பரிவாரத்துல இருக்கிற அத்தனை பேரும் நம்ம கூட இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவ எல்லாரோடையும் நம்ம சந்தோஷமா இருந்து இந்த உலகத்துல இருந்துட்டு அவளுக்கு சேவை பண்ணிட்டு பகவானை நினைச்சுட்டு வாழணும். அதுக்குதான் நம்மளுக்கு குடும்பமே பகவான் கொடுத்துருக்கிறதே. ஆனா இப்போ நம்ம குடும்பத்தை வந்து வெறும் யூஸ் தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர பொருள்களோட தான் நம்ம ரொம்ப அதிகமா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் கேப்பும் நம்ம அதிகமா ஆயிட்டே போறது. பெரியவாளோட உலகம் தனி, அம்மா அப்பா உலகம் தனி, பசங்களோட உலகம் தனி. பசங்கள் ஒரு பக்கம் போன்ல இருக்காங்க, அம்மா அப்பா ஒரு பக்கம், தாத்தா பாட்டிகள் ஒரு பக்கம் போன்ல இருக்கா. எல்லாரோட உலகமும் தனித்தனியா ஆயிடுது. நிறைய ஜென்ரேஷன் கேப் வந்துட்டு இருக்கு. பசங்கள் பார்த்தீங்கன்னா தனியா அவங்க உட்காந்து வேற ஏதோ போன்லயோ டிவிலயோ வேண்டாத விஷயங்களை பாக்குறதோ, வேண்டாத விஷயம் கேம்ஸ் எல்லாம் விளையாடுறதோ, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரக்டிவ் ஆக்டிவிட்டி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி அம்மா அப்பாவும் வேற விதமா போயிட்டு இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நமக்குள்ள இருக்கிற கேப் தான். ஆனா இதே வந்து யோசிச்சு பாருங்க, கொரோனா பீரியட்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரே வீட்டுல ஒரே ஹால்ல எல்லாருமா ஒத்து உட்காந்து மகாபாரதம், ராமாயணம் இந்த மாதிரி சீரியல்ஸை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை மட்டும் பார்க்கறது தவிர நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை பத்தி பேசுறது, டிஸ்கஸ் பண்றது, சந்தோஷமா ஒரு குடும்பம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தது. ஆனா அது ஸோ இது மாதிரி என்ன தெரியுது, டிவோஷனல் ஆக்டிவிட்டி வந்து நம்மள வந்து எல்லாரையும் குடும்பத்துல இருக்கிற அநேகமானவரையும் அநேக பேரையும் எல்லாரையும் ஒன்னாக்குறது தான் டிவோஷனல் ஆக்டிவிட்டி. அது இப்போ டிவோஷனல் ஆக்டிவிட்டி பண்ணாதனால நம்ம என்ன பண்றோம், எல்லாரோட உலகமும் தனியா போயிட்டு இருக்கு, எல்லாரோட வாழ்க்கையும் தனி திசையில போயிட்டு இருக்கு. ஆனா டிவோஷனல் ஆக்டிவிட்டி பாருங்க, வாழ்க்கையும் தனி திசையில போயிட்டு இருக்கு. ஆனா டிவோஷனல் ஆக்டிவிட்டி பாருங்க, இப்போ கும்பமேளால எல்லாரும் குடும்பத்தோட போய் தீர்த்த ஸ்தலத்துல ஸ்நானம் பண்ணிட்டு எவ்வளோ சந்தோஷமா எல்லாரும் போயிட்டு வந்துட்டு இருக்கா, அத்தனை பேரும் கும்பலா போயிட்டு வரா. இதுக்கு காரணம் என்ன, இதெல்லாம் டிவோஷனல் ஆக்டிவிட்டி. இந்த மாதிரி டிவோஷனல் ப்ராக்டிசஸ் ஆகட்டும், டிவோஷனல் ஆக்டிவிட்டி ஆகட்டும், பக்தி ஆகட்டும், குடும்பத்தை ஒன்னா ஆக்கும், குடும்பத்தை பிரிக்காது, குடும்பத்தை விட்டு நம்ம விலக மாட்டோம். இது ஒன்றும் அதிகமா நம்ம குடும்பத்தை இன்னும் அழகா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தத்தை இன்னும் அழகாவே ஆக்கி விடுமே தவிர, பகவான் நம்மளுக்கு வந்து சகாயம் பண்றார். குடும்பத்தை எப்படி ஒன்னா வச்சுட்டு சந்தோஷமா வாழணும், ஒரு நல்ல கிரகஸ்த ஆசிரமத்தை எப்படி நம்ம இருக்கணும் அப்படின்னு பக்தி தான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. பக்தி வந்து பரிவாரத்தை விடணும்னு சொல்லலை, பக்தி வந்து பரிவாரத்தை உண்ணாக்குறது, குடும்பத்தை ஒன்னாக்குறது. இப்போ வந்து எல்லா குடும்பத்துல இருக்கிற அத்தனை மெம்பர் இருக்காங்க, அம்மா அப்பா தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாரும் இருக்கா வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் நம்ம பகவானை பார்க்கணும். எல்லாரும் இந்த பரமாத்மாவோட ஆத்மா தானே, அவரோட அம்சம் தானே நம்ம எல்லாரும். எல்லாருக்குள்ளேயும் நம்ம பகவானை பார்த்து நம்ம எல்லாருக்கும் சேவையை பண்றதே இந்த பக்தி பாவம் தான் நமக்குள்ள கொண்டு வருதே தவிர, பக்தி வந்து நம்மளை பிரிக்கவே பிரிக்காது. குடும்பத்தை விட்டோ பொறுப்பை விட்டோ நம்ம விலக சொல்லியே கொடுக்காது. பக்தி தான் நம்மளுக்கு ரியல் ஸ்ட்ரென்த்தே. ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல கிரகஸ்த ஆசிரமத்தையும் வாழறதுக்கு எப்படின்னு சொல்லி கொடுக்கறதே பக்தி தான். ஒரு கதை இருக்கு இதுக்கு ரொம்ப அழகானது. நார்த் இந்தியால மகாராஷ்டிரால ஏக்நாத்னு ஒரு மகாத்மா இருந்தார், ஒரு சந்தர் இருந்தார். அவர் வந்து டெய்லி வந்து கங்கோத்திரியிலேருந்து ராமேஸ்வரம்க்கு ஜலத்தை கொண்டு போய் பகவான் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவார்.
அவர் கூட நிறைய சந்தர்கள்லாம் போவார். ஒரு நாள் இப்படிதான் போயிட்டே இருக்கச்சு என்ன ஆச்சுன்னா, வழியில அவருக்கு ஒரு கழுதை வந்து பார்த்தார். அந்த கழுதை வந்து தாகத்தோட துடிச்சு பிராணத்தை விட போறது. அந்த ஏக்நாத் எப்படிப்பட்டவர்னா, அவர் எல்லா ஜீவராசிலையும், அது எறும்பா இருக்கட்டும், பாம்பா இருக்கட்டும், மனுஷனா இருக்கட்டும், இல்ல மாடா இருக்கட்டும், எல்லா ஜீவராசிக்குள்ளேயும் அவர் பகவானே தான் பார்ப்பார். எல்லாருக்குள்ளேயும் பகவான் இருக்கிறது தான் அந்த பாவம் அவரோடது. அந்த மாதிரி ஒரு பக்தி பாவம் அவருக்குள்ள. ஸோ அவர் எப்போ இந்த மாதிரி ஒரு கழுதை வந்து இந்த மாதிரி தாகத்தோடு துடிச்சுட்டு இருக்கிறது பார்த்தாரோ, அவர் வந்து தன்னோட கமண்டலத்துல இருக்கிற ஜலத்தை வந்து உடனே அந்த கழுதைக்கு கொடுத்து அதனோட பிராணத்தை காப்பாத்தினார். ஆனா மிச்ச மகாத்மா பண்ணல, அவர் காப்பாத்தினார். இந்த மாதிரி அவர் காப்பாத்தினதும் அங்க பகவான் சிவனே வந்து அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்தார். ஒரு நல்ல பக்தி, ஒரு நல்ல பக்தனா இருக்காருன்னு அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார். ஸோ இந்த மாதிரி அவரோட ஒரு கருணையான பாவம், இதுதான் பக்தி. நம்ம எல்லாருக்குள்ளேயும் பகவானை பார்க்கணுமே தவிர நம்ம அவளை வேற விதமா பார்த்துட்டு சண்டை சச்சரவத்தை வளர்த்துக்க கூடாது. குடும்பத்துல இருக்கிறவ அவ்வளோ பேரும், இந்த சம்சாரத்துல இருக்கிறவ அவ்வளோ பேரும் பகவானுடைய ரூபம்தான். அவ நல்லவாளா இருக்கட்டும், கெட்டவாளா இருக்கட்டும், ஆனா எல்லாருமே பகவானுடைய ரூபம்தான். எல்லாருக்குள்ளேயும் பகவானை தான் நம்ம பார்க்கணும். இந்த பாவமே கொண்டு வர்றது எதுனா பக்தி தான். ஸோ பக்தி வந்து நம்மளை வந்து இன்னும் பெட்டரா ஆக்குறதே தவிர பக்தி மார்க்கத்துல செல்றதுனால நம்ம வந்து குடும்பத்தை விட்டு விலக மாட்டோம். இங்க கோலோக் எக்ஸ்பிரஸ்லயே பார்த்தீங்கன்னா எங்களோட குரு ஸ்ரீ நிகில் குப்தா அவர்கள் வந்து தான் இந்த பக்தி மார்க்கத்துல போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் தன்னோட குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் பகவத்கீதை பாகவதத்தோட ஞானத்தை கொடுத்து அவ எல்லாரையும் சேர்ந்து இப்போ பக்தி மார்க்கத்துல போயிட்டு பகவத்கீதையோட பிரச்சாரத்தை பண்ணிட்டு எல்லாரோட மனசையும் இதையும் மாத்திண்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இதுதான் சமூக சேவை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ பக்தி வந்து ஒன்றும் குடும்பத்தை ஒன்றும் நெருக்கி கொண்டு கொண்டு வந்து ஒன்றும் பிரீதியை அதிகமாக ஆக்கி விட்டு நம்மளோட சொந்த பந்தத்தை எல்லாம் இன்னும் பெட்டரா ஆக்குமே தவிர பக்தி மார்க்கத்துல போறதுனால நம்ம குடும்பத்தையோ பொறுப்புகளையோ விட்டு விலக மாட்டோம். நம்மளோட புராணம் கிரந்தங்கள்லாம் எடுத்து பாருங்கோ. துருவர் இருக்கார், பஞ்ச பாண்டவாஸ் இருக்கா, ராஜா ஜனக் இருக்கார், பிரகலாதர் இருக்கார். இவ எல்லாருமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் குடும்பத்திலேயே இருந்தா கிரகஸ்த ஆசிரமத்திலேயே இருந்துட்டு தன் குடும்பத்தையும் அழகா பார்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷமும் நிமிஷமும் பகவானை நினைச்சுட்டு தான் அவர் வாழ்ந்தா. இந்த மாதிரி தான் தன்னோட ராஜ்யத்தை ஆண்டா. ஸோ நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கிறதுனால தான் நம்ம ஒன்றும் ஒரு பெட்டர் கிரகஸ்த ஆசிரமத்தை வந்து கடைபிடிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மிஸ்கன்செப்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா இது ஒரு மிஸ்கன்செப்ஷன் தான். இதெல்லாம் கண்டுக்காம நம்ம பகவானை நினைச்சிட்டு ஒரு ஒரு நிமிஷமும் வாழணும். ஒரு ஒரு செயலும் நம்ம அப்படிதான் செய்யணும். எல்லாம் சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம் தான். நம்மளோட ஒரு ஒரு காரியங்களும் இருக்கணும். குடும்பத்திலே இன்னும் பிரீதி வளரும், இன்னும் குடும்பம் ஒன்னா ஒத்து போய் இருக்கும். இதுக்கு எல்லாமே காரணம் வந்து எது பார்த்தீங்கன்னா பக்தி தான், அந்த பகவான் தான். அந்த பகவான் கொடுத்திருக்கிற குடும்பம் தான் இது. அவர் கொடுத்திருக்கிற சொந்தம் பந்தங்கள் தான் இது. குழந்தையாட்டம், புருஷன் ஆட்டம், வைஃப் ஆட்டம், பசங்களாட்டம் எல்லாமே அவர் கொடுத்தது தான் நம்மளுக்கு. அவர் கொடுத்த பிச்சை இது நம்ம எல்லாருக்கும். இது வந்து அவர் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறதுனால அவர் நம்ம கூட இருந்தாதான் நம்ம இந்த எல்லா டியூட்டிஸையும் பெட்டரா செய்ய முடியுமே தவிர அவரையே ஒதுக்கி சைட்ல வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் நம்ம அனுபவிக்கணும்னு நினைச்சோம்னா நம்ம எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு மிஸ்கன்செப்ஷன்ஸ் எல்லாம் தூரம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் கோலோக் எக்ஸ்பிரஸ்ல. வரப்போற அடுத்த வீடியோல இன்னும் ஒரு மிஸ்கன்செப்ஷன், பக்தியில் சம்பந்தப்பட்ட தவறான கருத்துக்கள் பத்தி உங்கள்கிட்ட பேசுறேன். ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணன். வீடியோஸை கண்டிப்பா வாட்ச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெய் ஸ்ரீ ராதே கிருஷ்ணன்.
जय जय श्री राधे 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 जय राधे जय राधे जय श्री कृष्णा बोलो जय राधे जय राधे जय राधे जय श्री कृष्णा बोलो जय राधे जय श्री कृष्णा बोलो जय राधे।